அமமுக மாவட்ட செயலாளர் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் அக்கட்சியில் இருந்து விலகி முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். கழக அமைப்பு செயலாளரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே டி ராஜேந்திர பாலாஜி தலைமையில் தொடர்ந்து மாற்றுக் கட்சியினர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக அமமுகவின் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் முன்னாள் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவருமான நக்கமங்கலம் காளிமுத்து, சிவகாசி எஸ்ஆர்வி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தலைவர் வீரண்ணன், எஸ்ஆர்வி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி துணைத் தலைவரும் அமமுக முன்னாள் மாவட்ட மாணவர் அணி செயலாளருமான பிரதீப், அமமுக மாவட்ட துணை செயலாளர் வள்ளியம்மாள், ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன், ஸ்ரீவில்லிபுத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் கருப்பசாமி, வத்திராயிருப்பு கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிச்சைமணி, வத்திராயிருப்பு மேற்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் சந்திரசேகரன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் விஜயலட்சுமி, மாவட்ட மாணவரணி செயலாளர் சக்திகுமார், ஸ்ரீவில்லிபுத்தூர் தெற்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு மகளிர் அணி செயலாளர் சிவலட்சுமி, ஸ்ரீவில்லிபுத்தூர் தெற்கு ஒன்றிய அவைத் தலைவர் நடராஜன், நக்கமங்கலம் கிளை செயலாளர் மாரிமுத்து, மாவட்ட வர்த்தக அணி பொருளாளர் பால்பாண்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர் வடக்கு ஒன்றிய கிளை செயலாளர் முத்தையா, இனாம் நாச்சியார் கோவில் ஊராட்சி மன்ற தலைவர் நாகம்மாள், ஒன்றிய துணை செயலாளர் முருகன், இனாம் நாச்சியார் கோவில் ஊராட்சி செயலாளர் முருகன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அமமுக நிர்வாகிகள் அக்கட்சியிலிருந்து விலகி கழக அமைப்பு செயலாளரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாண்புமிகு கே டி ராஜேந்திர பாலாஜி முன்னிலையில் தங்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். பின்பு அவர்களை வரவேற்று ராஜேந்திர பாலாஜி வாழ்த்து தெரிவித்தார்.